ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வக்கர நிலையில் இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும், நீங்கள் வந்து வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்திக்க முடியும், தெய்வ வழிபாடு முறையை நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ எளிமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து வக்கர நிலையில் இருப்பது நல்லதான்னு கேட்டிங்கன்னா, என் அனுபவத்துக்கு குரு பகவான் வக்கர நிலையில் இருப்பது நல்லதல்ல. ஏன்னா அவர் சுபக்கிரகம், அவரே வந்து பார்த்தீங்கன்னா தனக்காரகன், குழந்தைகளுக்கு உண்டான காரகன், ஜாதகராகிய உங்களுக்கும் ஜீவன் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான காரகன் அவர் தானே. அப்போது சுபக்கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்கர நிலையில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து காசு பணம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஒரு நாள் இருந்தால் ஒரு நாள் இருக்காது, ஒரு நாள் இருந்தால் ஒரு நாள் இருக்காது. வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பசி பஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை தரம் காசு பணத்தில் போயிட்டே இருக்கும். எல்லாரும் கெட்டு கெட்டாக வீட்டில் பணத்தை வச்சுட்டு வச்சு புழங்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் அதே கெட்டு கெட்டாக இருக்கிறத நீங்கள் டிவிலையோ வீடியோ தான் பார்க்க முடியுமே தவிர நேரில் வச்சு பார்க்க முடிய சூழ்நிலை இருக்காது. அப்போது குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து வக்கர நிலையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் எப்படி அமைக்க வேண்டும்? சரி, குரு பகவான் அப்படிங்கிறவர் யார்? குரு காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, அதாவது உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறைக்கு சம்பந்தப்பட்ட அதிபதியும் அவர்தான், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளும் அவர்தான். அப்போ பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் வந்து வக்கர நிலையில் இருக்கிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பணம் என்று சொல்லக்கூடிய பொருளை பொருளாதாரத்தை வந்து இது இந்த இயற்கை உங்களுக்கு எப்படி கொடுக்கும்? கஷ்டம். பூஜை அறையில் நம்ம வழிபாடு செய்கிறோம், எப்படி இறைவன் கிட்ட ஓடி வருவான்? வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன தான் பண்ண முடியும்? சரி, ஜாதகத்தில் கர்மாவின் அடிப்படையில் பிறந்தாச்சு, என்ன வழி? நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக சிரிச்சிட்டு இருக்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அது நார்மல் குரு. எனி டைம் டென்ஷன், ஒரே குழப்பம், பதட்டமாக இருக்கிறீங்கன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், அது வக்கர குரு. இந்த இரண்டு பேரும் கணக்கு பண்ணி பாருங்கள். சிரிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆள்கிட்ட பணத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். கோபமாக இருக்கும்போதோ பதட்டமாக இருக்கும்போதோ அவர் சோகத்தில் இருக்கும்போதோ நீங்கள் அவங்களால பணம் வாங்க முடியாது. இதுதான் குருவின் தன்மை. அப்போ இறைவனே உங்களுக்கு அப்படி தான் அமைஞ்சு போனான், என்ன பண்ண முடியும்? எப்படி வழிபாடு செய்யலாம்? நல்லா கேட்டுக்குங்க. குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு அதாவது சூரியன் இருக்கும் ஸ்தானத்திலிருந்து ஆறு ஏழு எட்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதில் இருக்கிறாருன்னா குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கிறார். இதில் அஞ்சு ஒன்பது இந்த இடங்களில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து டிகிரியை பார்த்தா தான் சொல்ல முடியும், சரிங்களா? ஆனால் ஆறு ஏழு எட்டு கண்டிப்பாக அவர் வக்கர நிலையில் இருக்கிறார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரி, வக்கரமாக தான் இருக்கிறார், என்ன பண்ணுறது? சரி, குரு அப்படிங்கிறவர் என்ன? உங்கள் தாத்தான்னு சொல்கிறோம்ல அவரும் குரு தான், உங்கள் அப்பான்னு சொல்கிறோம்ல அவங்களும் குரு தான், ஜாதகராகி நீங்களும் குரு, உங்களுக்கு பிறக்க பிறந்த பிறந்த பிறக்கக்கூடிய குழந்தைகளும் குரு தான். அப்போ குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கும்போது தனக்காரகன் சொல்லி குரு வக்கரமாயிட்டாரு, காசு பணம் அப்படிங்கிற நமக்கு கையில் தங்காது, அதிகமாக தங்காது, ஒரே பிரச்சனையாகவே இருக்கும். சரி, குழந்தை அப்படிங்கிறது வந்து சரியான பருவத்தில் குழந்தை குழந்தை பாக்கியம் அப்படின்னு கிடைக்காது. சரி, கிடைச்சிட்டு அந்த குழந்தையால் தொல்லை, நிம்மதியில்லாத சூழல், அப்போது இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வந்து என்னென்ன விஷயம்லாம் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அப்போ இவ்வளோத்துக்கும் குரு பகவான் வந்து முக்கியமான கிரகம். அவர் வந்து நமக்கு வலிமையாக இருக்க வேண்டும். அவர் பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ அட்டமாதிபதியோ, சரிங்களா, எந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, குரு பகவான் வலிமையாக இருந்தால் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கும். அவர் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது தான் ஆறு எட்டு தொடர்பில் இருக்கும்போது நம்மளுக்கு வரக்கூடாத பிரச்சனைகள் வரும், அது வேற. ஆனால் காசு பணம் உங்களுக்கு வந்து இந்த இன்றைய காலகட்டத்துக்கு பொருளாதாரம் உங்களுக்கு நெ ஒரு நிறைவாக வந்துக்கிட்டே இருக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது, சரிங்களா? ஆனால் நீங்கள் வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். வக்கரமாக இருக்கும் பொழுது அவர் எந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாழ்க்கையில் ஒரு போராட்டங்கள், ஒரு நிம்மதி இல்லாத சூழல், அவர் எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த இடம் சார்ந்த விஷயங்களில் வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து யோகமாக கிரகங்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கிரகங்களை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஒரு மனிதன் வந்து சிரிச்சுக்கிட்டே பார்க்குற பார்வைக்கும் முறைச்சிக்கிட்டே பார்க்குற பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. சரி, குரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இயக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறந்த ஊரில் இருந்து நீங்கள் வந்து ஒரு தொழிலோ அந்த ஊரில் உட்கார்ந்து நீங்கள் குடும்பத்தை நடத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதும் போராட்டம் களமாக தான் இருக்குமே தவிர அதில் மாற்றமே இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கும், ஒரு சாதாரண நிலைமையில் இருக்கிறாருன்னா நீங்கள் பூர்வீகத்தில் இருந்து சாதிக்கலாம். அங்கேயே வீடு கட்டி அங்கேயே வந்து காரு பங்களா தோட்டம்னு வாங்கி அங்கேயே வட்டி கூட்டி சம்பாதிச்சு பெரிய லெவலில் இருக்கலாம். அது உங்கள் வாழ்க்கை சிறப்பு. ஆனால் அதே குரு வக்கர நிலையில் இருக்கும்போது நீங்கள் பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியேறி வரும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா அவர் இயல்பு நிலைக்கு மாறாக இருக்கிறார். நீ பூர்வீகத்தில் இருக்க வேண்டாம்னா எஞ்சி வெளியே போடாடா அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாருன்னு அர்த்தம். அப்போது இந்த அமைப்பு உங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. உங்கள் தாத்தாவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லுவாங்க. அவர் பிறந்த ஊர் ஒரு ஊர், ஆனால் வேறொரு ஊரில் உட்காந்து அவர் வந்து ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு ஆதிக்கம் பண்ணிட்டு போயிருப்பார். அப்பாவும் அதே மாதிரி பிறந்த அப்பா தாத்தா எங்கே பிறந்தாரோ அந்த ஊரில் இல்லாமல் அதை விட்டு வேறு ஊரில் இருந்து வாழ்ந்து அவர் குடும்பத்தை நடத்தியிருப்பார். அதே சமயத்தில் ஜாதகராக நீங்கள் உங்கள் அப்பா உங்களை எங்கே பெற்று எடுத்தாங்களோ அந்த ஊரில் இல்லாமல் நீங்கள் வேறு ஊரில் தான் நீங்கள் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க ஜெயிக்கிறாங்க. எனக்கு எட்டில் குரு, எங்கள் தாத்தா அதே அமைப்பு தான். அவர் பிறந்தது ஊர் ஒரு ஊர், வெளியூரில் போய் வேறு ஊரில் போய் ஆதிக்கம் பண்ணி அந்த ஊரில் ராஜா மாதிரி வாழ்ந்தார். எங்கள் அப்பா அதே மாதிரி, எங்கள் அப்பா தாத்தா எங்கள் அப்பா பிறந்த ஊரில் எங்கள் அப்பா கிடையாது, வேறு ஊரில் இருந்தாங்க. எங்கள் அப்பா இருந்த ஊரில் நான் கிடையாது, நான் பொள்ளாச்சியில் இருக்கிறேன். இங்கே வந்து எனக்குன்னு ஒரு ஒரு விஷயத்தை நான் வந்து ஏற்படுத்திக்கிறேன். ஆனால் உள்ளூரில் இருக்கும் வரை உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து கண்டிப்பாக உயராது. ஆனால் நீங்கள் வெளியூரில் இருக்கும்போது குரு என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் வந்து கௌரவம், அந்தஸ்து, காசு, பணம், பொருளாதாரங்கள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைவாகி வந்து கொண்டே இருக்கும். உள்ளூரில் இருக்கிற தெய்வங்கள் உங்களை காப்பாற்றாது. நல்லா கேட்டுக்குங்க. குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கும் அன்பர்களுக்கு வந்து உள்ளூரில் இருக்கிற தெய்வங்கள் வந்து உங்ககிட்ட பெரிய அளவு நாட்டங்கள் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே குருன்னு சொல்லக்கூடிய இறைவன் வந்து உங்களை பார்த்து முறைச்சிட்டு இருக்கான்னு எடுத்து பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் வெளியூரில் வந்து இருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற தெய்வங்கள் உங்களை கட்டி அணைக்கும்.
இதெல்லாம் அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயங்கள். சரி, உள்ளூரில் இருக்கிற தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வெளியூரில் தங்கி இருக்கீங்க பார்த்தீங்களா, இங்கே இருந்து வருஷம் ஒரு முறையோ திருவிழாவோ ஒரு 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 கொடை விழாவோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறாங்கன்னா அந்த மாதிரி காலகட்டங்களை வந்து வழிபாடு செய்கிறது மட்டும்தான் உங்களுக்கு யோகம். வெளி அப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு வழிபாடு முறை வந்துடும். நல்லா கேட்டுக்க, ரெண்டு வழிபாடு முறை வந்துடும். உள்ளூரில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வெளியூரில் இருந்து வரும்போது போகும்போது வழிபாடு செய்வதும், வெளியூரில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் அடிக்கடி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்து குரு அப்படிங்கிறவர் வந்து நான் ஒன்பதாம் அதிபதினு சொல்லிட்டேன். குரு குரு அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி. அப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் சன்னிதானத்துக்கு உண்டான கிரகம், உங்கள் வீட்டு பூஜை பூஜை அறைக்கு உண்டான கிரகம். அவரே வந்து வக்கர நிலையில் இருக்கும்போது நீங்கள் வீட்டில் வந்து வீட்லேயும் சரி கோவிலையும் போய் வழிபாடு செய்யும்போது அங்கே உங்களுக்கு வந்து நார்மலான நிலைமையில இருக்கும்போது அங்கே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அப்போ குரு வக்கிரமாக இருக்கிறாரு, நீங்கள் எங்கே போய் வழி எப்படி வழிபாடு செய்கிறது? உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். காளியம்மன் அம்மன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிராம தெய்வ தேவதைகள்னு சொல்லிட்டோம்ல, மாரியம்மன் காளி இந்த மாதிரி அம்மன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கிராம தேவதைகள். அந்த தெய்வங்களை விட ஆக்ரோஷமாக இருக்கும், கை கையில் வந்து மாலு மலு அப்படின்னு வச்சுக்கக்கூடிய ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய காளியம்மன் தெய்வங்கள் வழிபாடு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். எனக்கு குரு வக்கரம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாம். எங்கள் என் தாய் முத்தாரம்மன், காளியம்மன் அவதாரம், வீரகாளியம்மன், துர்க்கை அம்மன், சரிங்களா. மாரியம்மன் பார்த்தீங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன், கையில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் மால் மலு இந்த மாதிரி பத்து த பத்து தலை காளியம்மன், இப்படித்தான் நான் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு எட்டில் குரு வக்கர குரு. வக்கரமாக குரு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து ஆயுதங்கள் கையில் வச்சிருக்கிற மாதிரி தெய்வங்கள் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வது மட்டுமே உங்களுக்கு யோகம். சாந்தமாக இருக்கிற தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. மகாலட்சுமி அம்மன் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறோம், சப்போர்ட் பண்ணாது. சரஸ்வதி அம்மன் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறோம், சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. உக்கிரமான தெய்வங்கள், கோபமான தெய்வங்கள். ஏன்னா உங்கள் ஜாதக குரு கோபத்தில் இருக்கிறார், உங்கள் ஜாதக குரு உக்கிரத்தில் இருக்கிறார். வக்கரம்னா என்ன? உக்கிரம், கோபம், பிடிவாதம், எதையும் சாதிக்க என்னால் முடியும் அப்படிங்கிற வேகம். அந்த வேகத்தில் இருக்கிற குரு கிட்ட போய் நீங்கள் சாந்தமான தெய்வத்தை உள்ள வச்சு வழிபாடு செய்யும்போது இந்த தெய்வம் உங்களுக்கு வந்து தெய்வம் இருக்கிற சத்தியம் உண்மை. ஆனால் அந்த தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா உங்கள் ஜாதக குரு தடுப்பார். அடியேன் உணர்ந்த விஷயம்தான். அப்போ எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, கையில் ஆயுதங்கள் வச்சு மால் மழுவுன்னு சொல்ல ஆயுதங்கள் வச்சு அந்த கோவில் தன்மை வந்து வக்கர நிலையில் உக்கர நிலையில் இருக்கும் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது காளியம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. எனக்கு இயற்கையாகவே அமைஞ்சிட்டு, எனக்கு வந்து என் தாய் முத்தாரம்மன் வந்து என்னை பிறப்பிலை பிறப்பிலை தத்து எடுத்தமே தத்து எடுத்து என்னை வந்து அப்படியே இயற்கையிலே அப்படியே அப்படியே அமைச்சிக்கிட்டாங்க. எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்கணும்ல. இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் எல்லாமே வந்து என்னுடைய கருத்து அல்ல. என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் எடுத்து கொடுக்குறேனே தவிர மற்றபடி நான் எதையோ படித்து காப்பி அடித்து நான் உங்களுக்கு சொல்கிற பழக்கம் எனக்கு இல்லவே கிடையாது.
அப்போ குரு வக்கரமாக இருக்கா, வக்கரமான தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். கோபமாக இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். கோவிலுக்கு எந்த கோவில் வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த கோவிலில் வந்து அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா ரத்தம் கொண்டு அபிஷேகம் பண்ணுற மாதிரி குங்குமம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்கள். இப்படி வழிபாடு செய்யும் மட்டும் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சாந்தமான தெய்வத்தை கையில் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து கரையேறி வரவே முடியாது, உங்கள் ஜாதகம் வேலை செய்யாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உள்ளூரில் இருக்கும் சாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தால் மட்டும் தான் சாதிக்க முடியும், அது ஒரு கணக்கு. தெய்வ வழிபாடில் வந்து உக்கிரமாக இருக்கிற தெய்வத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோபமாக இருக்கிறேன்டான்னு அர்த்தம்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அதே சமயத்தில் நாலு கால பூஜை எல்லா கோவிலும் நடக்கும்போது சில கோவிலில் வந்து மாதம் ஒரு முறை பூஜை, வாரம் ஒரு முறை, தினசரி வந்து பூஜை போடாமல் வெள்ளி செவ்வாய் பூஜை போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு கோவில் இருந்தால் அந்த கோயிலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா குரு நார்மலாக இருந்தாச்சுன்னா நல்ல நாலு கால பூஜை, அங்கேயே நான் நான் காளியம்மன் கோவிலாக இருந்து நாலு கால பூஜை போட்டால் ஓகே. மற்ற கிராம தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்றீங்க அப்படின்னா நாலு கால பூஜை இல்லை, வாரத்தில் ஒரு நாள் வெள்ளி வெள்ளி செவ்வாயை பூஜை போடுறாங்களா, இந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிற சிறப்பு. ஏன்னா அங்கே இறைவனுக்கே வந்து வக்கரம்னா என்ன, கொடுத்து கொடுத்து பிடுங்கிறது. திங்கக்கிழமை பூஜை போட வேண்டிய பூஜை போடல, செவ்வாழம் போடுறாங்க, செவ்வாழம் போடுற பூஜை அடுத்து வெள்ளிக்கிழமை, அப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, இப்படி மாற்றி மாற்றி இப்போ இடையில உள்ள நாட்களில் போட மாட்டாங்க. ஏன்னா குரு வக்கரமாக இருக்கும் பொழுது இந்த அமைப்பு உங்களுக்கு அப்படியே நீங்கள் வழிபாடு செய்யும்போது சிறப்பாக செயல்படும். சரி, கோவிலில் வந்து நம்ம கோயில் கோபுரங்களில் பார்க்குறோம்ல, சில கோவிலில் பார்க்குறோம், கோயில் கோபுரங்கள் பார்க்குறோம், கோவில் சாமி சிலைகள் சிதில் அடைஞ்சிருக்கும் பார்த்துருக்கீங்களா? கோயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா சாமி சிலை வெடிப்பு விழுந்திருக்கும், சிதில் அடைஞ்சிருக்கும், மூக்கு உடைஞ்சிருக்கும், கை பக்கம் உடைஞ்சிருக்கும், அல்லது தலை பக்கம், இல்லை கிரீடம் பக்கம், ஏதோ ஒரு படத்தில் இறைவன் திருமேனியில் வந்து எந்த எந்த திருமேனியில் திருமேனியில் வந்து எந்தெந்த இடங்களில் வந்து சேதாரமாக இருக்கோ அந்த மாதிரி சேதாரமாக இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா குரு பகவான் உங்கள் ஜாதக குரு பகவான் அப்படியே கொட்டி கொடுப்பார் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ஜாதக குரு அப்படி தான் அங்கே இயங்குவார். சில கோவிலில் பார்த்தீங்கன்னா திரிசூலம் வச்சிருக்கோம், சாமி வச்சிருப்பாங்க. மேலே சாமிக்கு கோவில் கோபுரத்துக்கு முன்னால் வந்தீங்கன்னா ஒரு கோபுரம் இருக்கும், மேலே சாமி இருக்கும், அந்த திரிசூலம் வச்சிருப்பாங்க. திரிசூலம் மட்டும் இல்லாமல் உடஞ்சிருக்கும், இல்லை கை பக்கம் உடஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த கோயிலில் நேரே ச உள்ளே போய் சரண்டர் ஆயிருங்க. அம்மா தாயேன்னு கேளுங்க, தூக்கி அந்த அம்மா அப்படி மடியில் வச்சு உங்களுக்கு கொஞ்சம் அடியேன்னு உணர்ந்திருக்கிறேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் உணராத விஷயம் பேசவே மாட்டேங்க. நான் உணர்ந்திருக்கிறேன் அந்த விஷயத்தை. எனக்கு வக்கர குரு இந்த இருக்கு பார்த்தீங்களா, வீரகாளியம்மன் போட்டோ. வீரகாளியம்மன் இது வந்து என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயில் வந்து பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. அதே ஊரில் தான். பேர் வந்து வீர மனோகரி அம்மன், வீரகாளியம்மன் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து சரியான உக்கிரமாக இருக்கும். என் தாயின் என் தாய்க்கு சம்மந்தமாக என் தாய் வந்து அக்கா, இவங்க வந்து அக்கா, தாய் தங்கச்சின்னு சொல்லுவாங்க. நல்லா உக்கிரமாக இருக்கும். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலம் வந்து இறைவன் வந்து திரிசூலத்தை வந்து என் தாய் வந்து அந்த வீரகாளியம்மன் தலைகீழ தூக்கி வச்சுருப்பாங்க. முக்கூரி வந்து கீழே நோக்கி இருக்கும். ஆனால் அந்த கோவில் சிலையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த ஃபோட்டோவில் பாருங்க தெரியும், அந்த முக் அந்த திரிசூலம் இல்லாமல் உடஞ்சிருக்கும். நான் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சு நான் அங்கே வச்சு பூஜை போட்டுருக்கிறேன். ஏன்னா எனக்கு அது யோகமாக இருக்குது.
இந்த தெய்வத்தை தான் நான் செமந்தும் ஆடுறேன். காளியம்மன் வேடம் கட்டும்போது வீரகாளியம்மன் வேஷம் கட்டி தான் ஆடுறேன். ஏன் இது இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு விஷயத்தை செய்யும்போது சரியாக பிடிச்சி செய்யும்போது வாழ்க்கை ஜெயிச்சிருவீங்க. அப்படி இல்லைங்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நம்ம ஜெயிக்கணும் முதல்ல வாழ்க்கையில். நம்ம கர்மா என்ன, நம்ம பிறப்பின் தன்மை என்னன்னு தெரிஞ்சு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா அதற்கு நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு குரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த குரு வக்கரமாக இருக்கிறாரா, உக்கிரமாக இருக்கிறாரா, எப்படி இருக்கிறார், நார்மலாக இருக்கிறாரா? நார்மலாக இருந்தால் நீங்கள் அதை யோசிக்க வேண்டிய வேலையே கிடையாது. சாந்தமான கோயிலுக்கு போனாச்சுன்னா அந்த அம்பாலே ஓடி கட்டி பிடிச்சிக்கிட்டோம், வாடியா வாடா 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 என் மகனே அப்படின்ட்டு. உக்கிரமாக வக்கரமாக இருக்கிற தெய்வங்களுக்கு வந்து உக்கிரமான தெய்வங்களுக்கு போகும்போது அந்த தெய்வம் ஓடி வந்து அவங்க கட்டி பிடிக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் அடியே உணர்ந்திருக்கிறேன். அப்போ வக்கர நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து இதுதான் நீங்கள் வழிபாடு முறை எடுத்துக்க வேண்டும். கோவிலில் போய் எந்த காளியம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிட்டாலும் சரி, உடனே ஒரு அரை கிலோ குங்குமம் வாங்கி அபிஷேகத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா இறைவன் வந்து இறைவனுக்கு ரத்த அபிஷேகம் பண்ணுற மாதிரி வந்து குங்குமத்தை அபிஷேகம் பண்ணும் பொழுது அங்கேயே அந்த தெய்வம் உக்கிரமாக இருக்கும். உங்கள் ஜாதக குரு அப்படியே வேலை செய்வார். உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாரோ, இவங்களுக்கு என்ன கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறாரோ அதை தங்கு தடை இல்லாமல் கொடுப்பார். காலதேவ கணக்குப்படி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக அருளுவான். அப்போ ஒரு ஜாதக குரு வக்கரமாக இருக்கிறாரா, இந்த கான்செப்ட் தாங்க நீங்கள் ஜெயிச்சே ஆகணும், இதை எடுத்தே ஆகணும். அது நீங்கள் வந்து முருகனை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா, சூரன் வதம் செய்கிற டைமில் வந்து முருகன் எந்திரிச்சு போகிறார்ல, வேல் கொண்டு ஆவேசமாக போகிறார்ல, அந்த மாதிரி நேரங்களில் போய் வழிபாடு செய்யணும். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும். சாந்தமாக சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வச்சிங்க அப்படின்னா அங்கே உங்கள் முருகன் கண உங்கள் வீட்டில் இருக்க ஃபோட்டோவில் இருக்க முருகன் சிரிச்சிட்டு இருப்பார் சிரிச்சிட்டு இருப்பார். ஆனால் இறைவன் வரம் உங்களுக்கு கிடைக்காது, குருவருள் பரிபூர்ணமாக கிடைக்காது. இதெல்லாம் உணர்ந்துட்டேன், செஞ்சு பாருங்க, புரிஞ்சு பாருங்க, புரிஞ்சு பாருங்க, புரிஞ்சிடும். நான் சொன்ன விஷயத்தை அப்படியே கேட்டுட்டு ஒரு பத்து வருஷம் நாள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நடந்து ரிவேர்ஸில் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வக்கரமாக இருக்கிறாரா, நீங்கள் இந்த வழிபாடு முறை எடுத்துக்கிட்டே இருங்க. பூர்வீகத்தை விட்டு முதல்ல வெளியே வாங்க, சரிங்களா? வாழ்க்கை சேர்ச்சிக்கலாம். அதே சமயத்தில் அப்பா என்று சொல்லக்கூடிய உறவோடையும் சரி, தாத்தா என்று சொல்ல உறவோடையும் ரொம்ப ரொம்ப நீங்கள் நெருங்கிலாம் நீங்கள் நிற்க முடியாது. விழுங்கி வெளி விலகி வாங்க. தனிமையில் இருந்து பழகுங்கள். தனிமைனா குடும்பத்தை விட்டு தனியாக போயிடாதுங்க. உங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்கள் மனைவி மக்கள் எல்லாத்தையும் குடும்பத்தோடு கூப்பிட்டு போய் உங்களுக்குன்னு ஒரு ஊரை தேர்ந்தெடுத்து அந்த ஊரில் தொழில் பண்ணுறதுக்கு உண்டான சூழலை நீங்கள் உருவாக்கி வியாபாரமோ தொழிலோ வேலையோ செய்யும் பொழுது அந்த ஊரில் நீங்கள் தான் ராஜா. உங்களுக்கு அந்த குரு சூப்பராக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அந்த ஊரில் நீங்கள் இருந்து பேரும் புகழோடு வழங் வாழலாம். முருகன் ஒரு படத்தை சொல்லுவார்ல, என் நாடு என் மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு தனிமையில் இருக்கிறேன், முறிந்தால் என்ன எல்லோரும் அங்கே வந்து சந்திங்கன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? அந்த அந்த வார்த்தை வந்து குரு எட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாக பொருந்தும். எனக்கு நல்லா பொருந்தது. ஆனால் உள்ளூரில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து குரு என்று சொல்லக்கூடிய கௌரவம், அந்தஸ்து, குரு என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுடைய வளர்ச்சி, குரு என்று சொல்லக்கூடிய உங்கள் அப்பாவுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே தடைப்படும். நீங்கள் வெளியே வர வரத்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். இறை வழிபாடு நீங்கள் இப்படித்தான் எடுக்க வேண்டும். இப்படி எடுக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும்.
கோவில் கோவிலில் வந்து இப்போ நம்ம அப்படி நடந்து போயிட்டுருக்குறோம், ஒரு கோவிலில் வந்து சாமி சிலை இருக்குது, சிதில் அடைஞ்சிருக்குது, சேதாரமாக இருக்குது, அந்த மாதிரி தெய்வங்கள் கெட்டியாக பிடிங்க. வக்கர குருவுக்கு அதுதான் வேலை செய்யும். அலங்காரமாக இருக்குது, நல்ல சிலையை வந்து அப்படி மணி மாதிரி அழகாக அழகாக செதுக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த தெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு குரு வேலை செய்ய மாட்டான். அது வந்து ஒன்று அஞ்சு ஒம்பதுக்கு உண்டான குரு, உங்களுக்கான குரு கிடையாது. அது நார்மல் குரு. ஆனால் சிலை சேதாரமாக இருக்குது, சாமி ஒரு இறைவன் வந்து ஒரு வாகனத்தில் போகிற மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா குதிரை வாகனம்னு வைங்கலாம், அதில் வந்து ஏதோ அந்த குதிரை வாகனத்தில் டேமேஜ் இருக்குது, அந்த தெய்வம் கண்டிப்பாக பிடிக்கும். இப்படிப்பட்ட அமைப்பில் வந்து நீங்கள் தேடி தேடி நீங்கள் வழிபாடு செய்யும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். நீங்கள் அப்படி ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடு முறை செய்யுங்க. குரு வக்கரமாக இருக்கா, இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த அமைப்பு இருக்கும். சில பேர் நல்லா யோகமாக இருக்கிறவங்க பாருங்கள், ஆல்ரெடி குரு வக்கரமாக இருக்கிறவங்க இயற்கையாகவே நீங்கள் அந்த வழிபாடு முறை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. சிறப்பு. எடுக்காத அன்பர்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பீங்க. எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். குரு வக்கரம்னா இதுதான். அப்போத்தான் உங்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். குரு வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து கருகலைப்பு அதிகமாக இருக்கும், பணத்தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும், குழந்தைகளுக்கு வந்து தேக ஆரோக்கியம் பாதிப்பு இருக்கும், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும், கடன் அப்படிங்கிறது உருவாகி கொண்டே இருக்கும், கடன் தேவையில்லாத கடன் உருவாகி கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து அடிக்கடி வந்து வாழ்க்கையில் வந்து ப காசுக்காக அசிங்கப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. எங்கே ஒரு பக்கம் கடன் வாங்குவோம், கேட்டால் கொடுக்க முடியாது, வரவன் திட்டிட்டு போவான். இந்த அசிங்கங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த அசிங்கங்கள் ஏற்பட ஏற்பட தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். நீங்கள் வெளியூரில் போய் இருக்கிறீங்க, இந்த மாதிரி ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கோம், அவங்க திட்டிட்டு போகிறாங்க. அவங்க திட்டிட்டு போக போக தான் உங்கள் ஜாதகம் வந்து வேலை செய்யும். ஏன்னா குரு அசிங்கப்படுகிறார். உங்கள் குருவை வந்து குருவே வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால குருவை வந்து இன்னொருத்தன் வந்து திட்டுறாங்க. திட்டும்போது அங்கே என்னாகும், குரு வக்கர வக்கர குரு கோவப்படுறாரு, என்ன திட்டுறியா, எதுக்கு உனக்கு பணத்தை நான் அள்ளித்தரேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இப்படித்தான் அந்த குரு வேலை செய்வாரே தவிர மற்றபடி நீங்கள் வேறு ரூட்டில் போகும்போது என்ன ஆகுன்னா காலங்களும் காட்சிகளும் மாறும், வாழ்க்கை மாறாது. எல்லாமே என் அனுபவ கருத்துக்கள், நான் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தியது. அப்போ ஒருவருக்கு வந்து இந்த அமைப்பு இருக்கா, நீங்கள் ஒன்றும் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் பாட்டுக்கு நான் சொன்ன அமைப்பில் போய் தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக எல்லளவும் சந்தேகம் கிடையாது. உள்ளூரில் இருக்கும்போது உங்களை சாதிக்க முடியாது. உள்ளூர் கோவில்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது சாதிக்க முடியாது. சப்போர்ட் பண்ணாது. சப்போர்ட் பண்ணணும்ல. ஒரு ஜாடி எடுத்து நீங்கள் மூடி போடுறீங்க, சரியான மூடியை போட்டால் ஜாடியை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் வேறு மூடியை போட்டால் சிறுசாக போட்டால் உள்ளே வந்துடும், பெருசாக போட்டால் மூடி லூஸாக இருக்கும், உள்ளே போகிற பொருள் கெட்டு போகும். ஜாதகராகிய உயிரும் அப்படித்தானே, குருனா ஜீவன் தானே. உள்ளே போடுற அந்த ஜாடியை நீங்கள் கரெக்டாக மூடாமல் நீங்கள் ஒரு பொருளை ஒரு பொருளை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அந்த பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியாது. இப்படித்தான் வாழ்க்கையும் இருக்கும். குரு வக்கரம் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குரு வக்கரம் தான் இருந்து போட்டு கால் எப்படிங்க அப்படி பிடிச்சி போயிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லா விஷயமும் அப்படித்தான். எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் போகணும் போகக்கூடாது. நம்மளுக்கு எங்கே போனால் நல்லாயிருக்கும், எந்த இடத்துல நல்லாயிருக்கும், நம்ம ஜாதகத்தை ஒரு அலசு அலசி அப்படி நீங்கள் எடுத்து பிடிச்சி அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் காசு, பணம், பொன், பொருளாதாரம், நல்ல குழந்தை செல்வங்கள், கௌரவம், அந்தஸ்து, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
எல்லாமே என் அனுபவ கருத்துக்கள். என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.